அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பட்டா எப்படி ஆன்லைனில் பார்க்குறது, சரிங்களா? பட்டா எப்படி ஆன்லைனில் பார்க்குறது, சரிங்களா? பட்டா சிட்டா ஆன்லைனில் பார்க்குறது, சரிங்களா? அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். பட்டா சிட்டா ஆன்லைன் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வெப்சைட் வரும். விஓ பட்டா eservices.tn.gov.in வரும். இதில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா உங்கள் நிலத்துக்கு வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பட்டாவே இல்லாமல் விற்றுட்டு போயிடுவானுங்க ஏமாந்துட்டு, சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் கவனமாக இருங்க. நீங்கள் இனிமேல் வாங்குறப்போ உங்களை விற்கிறவர் வந்து அவங்க பேரில் பட்டா இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அவரை வந்து முதல்ல அவர் பேருக்கு பட்டாவை மாற்ற சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் நிலத்துக்கு வாங்குங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மாறும், ஆட்டோமேட்டிக்காக மாறும். ஆட்டோமேட்டிக்காக எப்போ மாறும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு பிளாட் வாங்குறீங்க, பிளாட்டு விற்கிறவரோட பேரில் அந்த பிளாட்டுக்கு வந்து பட்டா இருந்தால் தான் உங்கள் பேருக்கு ஆட்டோமேட்டிக்காக மாறும். இல்லை டிவிஷன் பண்ணாமல் இருந்தது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சர்வே நம்பருக்குள்ளே ஒரு 3 சர்வே நம்பருக்குள்ளே உங்கள் பிளாட் வந்து அடங்குதுன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதில் வந்து டிவிஷன் பண்ணி தான் வாங்கணும். அதை வந்து என்ன பண்ணால், இப்போ உங்களுக்கு வந்து என்ன டிவிஷன் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறப்பவே காசு பே பண்ணிடுவீங்க. ஏன்னா டிவிஷன் பண்ணுற, அதாவது வந்து வகைப்படுத்தல் ஒரு பேரில் போட்டிருக்கோம் அது, சரிங்களா? நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறப்பவே உங்கள் நிலத்தை ரெஜிஸ்டர் பண்ணுறப்பவே, அதாவது தனிப்பட்டாவுக்காக ஒரு அமௌண்ட்டை வந்து வசூல் பண்ணிடுவாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக தாலுகா ஆஃபீஸுக்கு போயிடும். ஆனால் நிறைய பேர் மிஸ்கைட் பண்ணுறாங்க. இப்போ புரோக்கர் பேரில் ஒன்றுமே தெரியாமல் நேராக விஓவை பார்த்து காசு கொடுங்க, உங்களுக்கு பட்டா வந்துடும் அப்படின்னு தான் சொல்லிட்டு திரிறானுங்க. இனிமேல் விஓவெல்லாம் பார்க்க வேண்டாம். ஏன்னா டேரெக்டாக வந்து அது சர்வேயருக்கு போயிடும், சரிங்களா? அந்த அப்ளிகேஷன் போயிடும். ஆனால் முன்னாடி இருந்தது விஓட்ட தான் எல்லாம் FMB sketch எல்லாம் இருக்கும், யார் யார்கிட்ட என்னென்ன பட்டா இருக்குன்ட்டு. ஆனால் இப்போ எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, பட் சர்வேயருக்கு தான் போகுது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், சரிங்களா? சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து அன்றைக்கி ஈவினிங் வந்து எத்தனை ரெஜிஸ்டர் இருக்கோ அதை எல்லாத்தையும் சர்வே தாலுகா ஆஃபீஸுக்கு அனுப்பிடுவாங்க. தாலுகா ஆஃபீஸில் அந்தந்த சர்வே நம்பருக்கு சர்வேயருக்கு போயிடும். ஸோ அவர் வந்து அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்குவார், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து அந்த ஆர்டர் படி வருவார், சரிங்களா? ஃபீல்டு விசிட்டுக்கு வருவார். இப்போ சப்போஸ் உங்கள் விற்கிறவருக்கு வந்து பேரில் வந்து அந்த பிளாட்டுக்கான டிவிஷன் பண்ணியே பிளாட்டு பட்டா இருந்ததுன்னா உங்கள் டேரெக்டாக வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். நீங்கள் எந்த செலவும் பண்ண வேண்டியதில்லை. இல்லை அப்படின்னா அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டிவிஷன் பண்ணணும் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னென்னா, ஒரு 4-5 பட்டா இருக்குது, 4-5 சர்வே நம்பர் இருக்குது. சர்வே நம்பரில் ஒரு சர்வே நம்பரில் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு 2000 சதுரடி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. 500 சதுரடி ஒரு சர்வே நம்பரில் வருது, 500 சதுரடி இன்னொரு சர்வே நம்பரில் வருது, 1000 சதுரடி இன்னொரு சர்வே நம்பர் வருது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சர்வே நம்பர் 500 சதுரடி வரல, ஒரு சர்வே நம்பர் வந்து 12/1ன்னு வச்சுக்கோங்க, 12 பார் இன்னொரு வந்து 12/2ன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு 12/3ன்னு வச்சுக்கோங்க.
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 12/1A, 1A இல்லாமல் இருந்தால் ஆல்ரெடி வேறு வேறு ஏதாவது பிளாட்டுக்கு 12/1Aன்னு போட்டு உங்களுக்கு 1Bன்னு போடுவாங்க. 12/1B, 12/2B, 12/3B, சரிங்களா? இல்லை 12/3ல் வந்து வேறு எந்த டிவிஷன் ஆகலை அப்படின்னா 12/3Aன்னு போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இப்போது இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி மூணு சர்வே நம்பரில் என்னென்ன சதுரடி வருது, சதுர மீட்டரில் தான் போட்டு தருவாங்க, சரிங்களா? அதை நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ அது வந்து 2.47 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சதுரடி வந்துடும், சரிங்களா? ஸோ ஏரில் போட்டு தருவாங்க, இல்லைன்னா சதுர மீட்டரில் போட்டு தருவாங்க. ஏரை வந்து நீங்கள் 2.47 போட்டிங்கன்னா எத்தனை சென்ட்டுன்னு கணக்கு வந்துடும், சரிங்களா? 2.47 பெருக்குனிங்கன்னா ரெண்டு கணக்கு வந்துடும். இல்லை சதுர மீட்டரில் வந்து ஏர்லேயும் இருக்கும், சதுர மீட்டரில் இருக்கும். சதுர மீட்டர்னால் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த அடி கணக்கை வச்சு ஒரு மீட்டருக்கு I think 2.3 அடியா 3.2 அடின்னு நினைக்கிறேன், 3.2 அடி. ஸோ அதை கணக்கு மல்டிப்ளை பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம வந்து பட்டா எப்படி பார்க்குறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பட்டா எப்படி பார்க்குறதுன்னா இப்போ பாருங்கள், தஞ்சாவூர்னு போட்டுக்கோங்க, சரிங்களா? தஞ்சாவூர்னு போட்டு ரூரல்னு போடுங்க. அர்பன் ரூரல் ரெண்டு வரும், சரிங்களா? ரூரல்னு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ளே உள்ள எல்லா தாலுகாவும் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் கும்பகோணம் அப்படின்னு வருது, சரிங்களா? கும்பகோணத்துக்குள்ளே ஏதோ வில்லேஜ் பேர் வரும், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒருத்தர் போய் லேண்டு பார்க்குறீங்கன்னா அவர்கிட்ட வந்து ஒன்றுமே கேட்காதீங்க. நீங்கள் பட்டா கொடுங்க, ஈஸி கொடுங்க, எதுவுமே கேட்காதீங்க. நீங்களே ஆன்லைனில் பார்த்துக்கலாம். அவங்கள்ட்ட என்ன கேளுங்க, இது என்ன வில்லேஜுக்குள்ளே வருது, எந்த சர்வே, எந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்குள்ளே வருது, அதோட பட்டா நம்பர் என்ன, அதை மட்டும், இப்போ சர்வே நம்பர் என்ன, அதை மட்டும் கேட்டுட்டாலே போதுமானது. அவர் பேரில் இருக்கா இல்லையா, அவரோட ஜாதகத்தையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ ஆண்டலூர் பட்டா நம்பர் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. பட்டா நம்பர் தெரிஞ்சால் பட்டா நம்பர் போடுங்க, இல்லை சர்வே நம்பர் போடுங்க, சரிங்களா? பட்டா நம்பர் தெரிஞ்சால் டேரெக்டாக நீங்கள் பட்டா நம்பர் போட்டு இந்த ஆத்தென்டிகேட்டர் போட்டு பட்டா எடுத்துடலாம். இல்லை சர்வே நம்பர் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் 11ன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ 11 போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11 கீழே எத்தனை சப்டிவிஷன் இருக்கோ எல்லாமே காட்டும். இப்போ 11 இல்லைன்னு நினைக்கிறேன், இதில் 2ன்னு வச்சுக்கோங்க, 1915ன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? 1 5ன்னு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. 5ன்னு இருக்குது, 5/1Aன்னு வருது. நீங்கள் பட்டா சிட்டா பார்க்கணுமா, FMB பார்க்கணுமா, ரெண்டுமே பார்க்கலாம். பட்டா சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இப்படி போட்டு பட்டா சிட்டான்னு போட்டு GZZRBZ, ஓகேங்களா? இப்படி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பட்டா வந்துடும். இல்லை எனக்கு FMB தான் வேணும் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் அரியலூருக்கு அப்புறம் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வேறு அழகாண்டபுரம் சர்வே நம்பர் போடுறீங்க, ஒரு 4ன்னு போடுங்க. 4ன்னு போட்டு 1ன்னு போட்டு FMB ஸ்கெட்சுன்னு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், UVUF8G அவ்வளோதான் போட்டிங்கன்னா இது வந்து இந்த பிளாக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் போட்டிங்கன்னா புலப்படம் வரும். சரிங்களா? புலப்படம்னா என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இதில் போயிட்டு ரிப்பீட் பண்ணுறேன். இப்போ போனீங்கன்னா சப்போஸ் இப்போ சர்வே நம்பர் போடுறீங்க, சர்வே நம்பர் 5ன்னு வச்சுக்கோங்க, 3ன்னு வச்சுக்கோங்க. 3 வச்சுட்டு 3 செலக்ட் பண்ணுங்கள். பட்டா சிட்டா வேணால் பட்டா சிட்டா செலக்ட் பண்ணுங்கள், FMB வேணால் FMB select பண்ணுங்கள். பட்டா சிட்டான்னு என்னென்னா அந்த நிலத்தோட ஓனர் அப்படின்னு சொல்லி, அதாவது பத்திரம் போக இது ஒரு, அதாவது கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு ஒன். இனிமேல் பட்டா இல்லாமல் ஒரு எந்த ஒரு லேண்டு வாங்காதீங்க, தயவுசெய்து வாங்காதீங்க. ஏன்னா என்ன ஆகுதுன்னா, ஒருத்தர் வந்து ஒரு பேரில் பத்திரம் இருக்குது, அவர் ஒருத்தர் விற்றுட்டு போயிடுறாரு. ஆனால் பட்டா வாங்க போகிறப்ப தான் தெரியுது அதில் வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ரொப்போசல் வச்சுருக்கு அப்படின்னு சொல்லி. கவர்மெண்ட்டில் அவங்க என்ன பண்ணுவாங்க, சர்வேயர் என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் கவர்மெண்ட்டோட ப்ரொப்போசலையும் செக் பண்ணுவாங்க, இந்த இதில் ஏதாவது வருதா ஃப்யூச்சரில் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, அதில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பட்டா இஷ்யூ பண்ண மாட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த லேண்ட் எப்போ வேணால் அவங்க கைவிட்டு போயிடும்னு அர்த்தம். அப்புறம் FMB ஸ்கெட்ச்னா என்னென்னா புலப்படம்னு சொல்லுவாங்க. புலப்படம்னு என்னென்னா இந்த பர்டிகுலர் சர்வே நம்பரில் உங்கள் லேண்டு இங்கே தான் இருக்குது, இந்த பிளாட்டுக்கு அடுத்து இருக்குது, இல்லைனா இந்த பிளாட்டுக்கு அடுத்து இருக்குங்கிறத படத்தில் காட்டுறது தான். சரிங்களா? புலப்படம்னு சொல்லி போட்டு பாருங்கள், தெரியும். அதில் என்னென்னா பிளாட்டு நீங்கள் வந்து ஒரு பிளாட்டு பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு காட்டுவாங்க, ஒரு ஸ்கெட்ச் காட்டுவாங்க. ஸ்கெட்சுன்னு என்னென்னா இந்த பிளாட்டு இத்தனை சதுரடி, பிளாட் நம்பர் 1 இத்தனை சதுரடி, அகலம் இத்தனை, நீளம் இத்தனை, எல்லாமே சொல்லிக் கொடுவாங்க. அதாவது கிழமையில் இவ்வளவு, வடக்கு தெற்கு எவ்வளவு, அப்புறம் அந்த மாதிரி நாலோட சர்வே நம்பர் ஃபார் எக்ஸாம்பிள் 38 அடி ஒரு இதில் ஒரு பக்கம், ஒரு பக்கம் 40 அடி, ஒரு பக்கம் 50 அடின்னு இருக்கும் இல்லையா? அந்த டீட்டெயில்ஸ் வந்து இதில் இருக்கும், புலப்படத்தில் இருக்கும். சரிங்களா? இப்போ ஒரு பிளாட்டு போடுறவங்க ஒரு புலப்படம் வச்சுருப்பாங்க, அதை வந்து நீங்கள் நம்பாதீங்க. ஏன்னா அது வந்து என்னென்னா அவங்களால முதல்ல வந்து ப்ரொப்போசலில் சப்மிட் பண்ணது, அது அப்ரூவ் ஆச்சா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எப்பயுமே நீங்கள் ஆன்லைனில் வெரிஃபை பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப நன்றி. ஸோ யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. ஸோ நீங்களே வந்து பார்த்துக்க பாருங்கள். யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ். இந்த மாதிரி பாருங்கள். Thank you.